இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே உள்ள ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து பிரதர் காமிச்சாப்ல, பிரதர்கிட்ட கேட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபாயாங்க. நம்ம மெயினாக வந்து அபாயா பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணீங்க, அபாயா பார்க்கணும், அபாயா இருந்தால் எனக்கு எடுத்து கொடுங்கன்ட்டு. இதுக்குன்னு நம்ம பிரதர்கிட்ட வந்து இப்போ வந்து இந்த அபாயா வந்து ஸ்பெஷல் எல்லாத்தையும் கேட்போம், ஒன்று விடாம ஃபுல் டீட்டெயில் பிரதர்ட்ட நம்ம வாங்குவோம். வாங்க நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு பிரதர்ட்ட அப்படியே பேசுவோம் வாங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இந்த அபாயா அப்புறம் இந்த ஹிஜாபெல்லாம் பற்றி கேட்டிருந்தாங்க.
ம். ஆ
இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி செக்ஷனே வச்சிருக்கீங்க, ஓகேங்களா?
ஆமாம் ஜி.
இதை பற்றி எனக்கு ஒன்று விடாம கிளியராக நீங்கள் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, சொல்லுங்க. நீங்கள் நம்ம மக்கள்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படியே.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அபாயால பார்த்தீங்கன்னா என்னென்ன கிளாத் இருக்குன்னா zoom cloth, chiffon cloth, ஃபுட்கா cloth.
Okay brother, okay brother, okay brother,
ஃபுட்கா கிளாத்லாம் இப்போ புதுசாக வந்தது.
ஆ ஓகே பிரதர்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியன் மெட்டீரியல்.
இல்லை கொரியன் மெட்டீரியல் இந்த கிளாத் சொல்றீங்களா, அதுக்கு என்ன அந்த ஜூம் கிளாத்துங்களா, அதுக்கு என்ன இதுக்கு ஒன்று பூரா டிஃப்ரெண்ட் என்ன இருக்கு நார்மலுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட்?
இதோ பாருங்க,
अस्सलाम वालेकुम।
சலாமத்துல்லா.
Abaya zoom pro material, நாலு colour, maroon colour, கருப்பு கலர்,
Okay okay okay. கருப்புக்கு பிளாக் கலர். ஓகே, ஒரு கிலோ जाएगा purple colour.
purple colour, Same material, நாலு கலர், பர்பிள் கலர்.
भैया इसका पूरा साइज तो मिल जाएगा ना यार?
எல்லா சைஸ் நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம்.
எல்லா சைஸும் கிடைக்குமா? இது யார் நீ தமிழ் கற்றுக் கொடுத்தா?
நம்ம தான் ஜி பங்களாதேஷ் நம்ம கூட இருக்காரு நம்ம பையன்.
எந்த ஒரு ஆளு? அது சரி, கிட்டத்தட்ட வந்து எல்லாத்தையும் தமிழ் பேச வச்சிடுறது
52 ஸ்டார்டிங் சைஸு,
ஆமா,
சமங்க. எங்க போனாலும் ஒரு கலக்கு கலக்கணுங்கிறீங்க. சூப்பர் சூப்பர் வருது.
இப்போ நம்ம அந்த ஹோல்சேல் கடையிலே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல உள்ளவங்க 4 பேர் ஒர்க் பண்றாங்க.
ஆ சரி பிரதர், நல்லா பேசுவாங்களா?
அத்தனை பேரும் தமிழ் நல்லா பேசுவாங்க.
சூப்பருங்க சூப்பருங்க.
52 starting size, 60 last size.
Okay okay Bhaiya.
Okay, one colour, maroon colour, ரெண்டு Colours, கருப்பு கலர் ஒன்று,
Okay, maroon colour. Okay, தோ பிளாக் கலர். எஸ், உங்களுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பர்த்டே வந்து பிரிச்சு காமிச்சிருக்கேன். भाई आपका नाम क्या है यार?
ஆஷிக்,
आशिक भाई है।
கருப்பு கலர்.
ब्लैक कलर ना? ओके भैया। भाई इसको पूरा साइज तो मिल जाएगा ना यार?
पूरा साइज मिल जाएगा इंशाल्लाह।
पूरा साइज मिल जाएगा। अगर स्टिचिंग किसी करेंगे तो आप करके देगा, रेडी करके देगा?
हाँ, इधर से 2-3 दिन में हो जाएगा, 2 दिन में।
हाँ ओके भैया, वो रेडी करके देगा ना? ओके भैया।
ये भी एक पुदू मॉडल है भाई, ये कुछ मॉडल है, पुदू मॉडल है, गीला फिश हैंड है भाई, गीला फिश हैंड है, डबल लेयर है, जूम क्लोथ है, जूम क्लोथ है, रेंडो कलर।
ये क्या है यार, ये क्या है? ओके हाँ ओके, डबल लेयर ना? हाँ हाँ ओके, जूम क्लाथ है भाई। इसका जूम क्लाथ को क्या डिफरेंट है यार? नॉर्मल को जूम को क्या डिफरेंट है वो बताओ पहले।
नीदा क्लोथ है भाई, ये प्लेन है, नीदा क्लोथ आपको प्लेन है, ये प्लेन है, नीदा है, ये नीदा है, ये जूम है, ये थोड़ा शाइनिंग आता है, लाइन लाइन आता है।
ये क्या, ये प्लेन है, ये नॉर्मल है? हाँ हाँ हाँ, ये नॉर्मल है ना? ओके, हाँ हाँ, लाइन है तो वही है। हाँ हाँ ओके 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 ओके, अब डाउट क्लियर हो गया यार।
हाँ वही है, वही है। हाँ
கேஸ் அதாவது ஜூம் கிளாத்துக்கு நார்மலுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பிளேனாக இருக்குங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக பிளேனாக இருக்கு.
ये नीदा है, ये जूम है,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதான் ஜூம் கிளாத் தான். ஓகே பையா, thank you Bhaiya.
ரெண்டு கலர்ஸ்,
ஓகே பையா. ये कितने कलर? तीन कलर है, 2 कलर है।
2 கலர்ஸ் भाई,
ओके ओके भैया। गैस இங்க பாருங்க. हाँ हाँ, ये एक कलर है, ये एक दो है,
ரெண்டு கலர்ஸ்।
दो कलर है ना यार।
हाँ ओके भैया, ये पूरा साइज तो मिल जाएगा ना यार?
साइज इंशाल्लाह।
ஓகே भैया, thank you भैया. எஸ், இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கலரும் கிடைக்குமாங்க. இப்போ பாருங்க, சைஸும் சரி, சைஸும் கிடைக்கும். ரெண்டு கலரு சைஸும் கிடைக்குமா உங்களுக்கு?
एक मॉडल है भाई, जूम है फ्रिल मॉडल,
ஓகே भैया। जूम में क्या मॉडल है?
फ्रिल मॉडल है।
फ्रील। फ्रील का मतलब?
ये इधर से आपको ऑल फ्रिल है, कुची frill Model.
हाँ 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 हाँ, okay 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 okay. ओ 3 है ना? ये कितना कलर मिल जाएगा भैया?
इसमें एक ही कलर है भाई, दूसरा कलर चाहिए तो आपको ऑर्डर देना पड़ेगा।
चल एक ही कलर है। ओके ओके भैया, ये तो इसका ऊपर साइज मिल जाएगा ना?
हाँ, इसमें पूरा साइज है, 52 स्टार्टिंग साइज है, 60 तक लास्ट साइज है।
हाँ ओके भैया,
अभी दूसरा कलर चाहिए तो आपको ऑर्डर देना पड़ेगा।
ओके ओके भैया, 50 कलर है।
50 कलर है इसमें, कैटलॉग में 50 कलर।
अगर ऑर्डर करेंगे तो कितने दिन के बाद इसका पैर मिल जाएगा?
आपको 2 दिन में मिल जाएगा इंशाल्लाह, 2 दिन पक्का मिल जाएगा।
2 दिन पक्का मिल जाएगा ना? हाँ।
इसमें कलर है तो इसमें 50 कलर है।
अरे इसको कैटलॉग भी है, पहले में देखा है कैटलॉग। 50 कलर है। कौन सा वाला बोला आप?
50 कलर। ये जूम है, ये इसमें भी आपको मिलेगा, इसमें भी मिलेगा।
ये जूम है। हाँ हाँ।
ये जितना क्लोथ है सब कलर मिलेगा,
ஓ கேஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மெட்டீரியல் காமிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலருக்கும் 50 கலராங்க. 50 கலரை ஃபுல்லாக பார்த்துங்க அப்படியே இது கிடைக்குமா அது? भाई अब इसको व्हाट्सएप में ऑर्डर करेंगे तो आप डिलीवरी देगा ना यार?
डिलीवरी देगा इधर से।
डिलीवरी देगा पक्का
आज देगा तो रेडी है तो शॉप में आपको टुमारो आदमी रिसीव करेगा।
जी। ओके भैया, हाँ मिल जाएगा ना?
अभी रेडी नहीं है तो 2 दिन बाद में वो रिसीव करेगा। हाँ, मिल जाएगा।
Okay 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 okay, thank you. हाँ हाँ, बहुत अच्छा यार, சூப்பர் भैया. வந்து இப்போ வந்து ஆசிகிட்ட கேட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம சப்ஸ்கிரைப்லாம் வந்து ஹிந்தி தெரியாது.
ம் ஆ
அதனால நீங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களா?
மெயினான விஷயம் என்னன்னா ஜி, இப்போ நீங்கள் இந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த ஒரு அபாயா எடுக்கிறீங்க.
சொல்லுங்க brother. Okay brother,
இப்போ அபாயா எடுக்கிறீங்க, இப்போ நம்மள்ட்ட வந்து எல்லா சைஸுமே ரெடியாக இருக்கும்.
okay brother,
இப்போ எக்ஸாம்பிள் நம்மளோட ஹோல்சேல் நிறையா பண்ணுறோம்ல, இப்போ ஹோல்சேலில் வந்து இந்த சைஸில் இது வேணும்னா எங்களுக்கு 2 டேஸ் டைம் கொடுங்க.
okay brother. ஆஹா,
கஸ்டமைஸும் உண்டு எங்கள்கிட்ட.
ஓகே பிரதர்,
நீங்கள் எந்த மாடல் கொடுத்தாலும் நாங்கள் உடனே ஸ்டிச் பண்ணி 2 நாள் தான், அதிகபட்சம் 2 நாள் டைம், 2 டேஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி 2 டேஸ் தான். Okay okay brother, okay brother,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி உண்டு, ஆல் ஓவர் UAE delivery உண்டு.
ஓகே. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கூரியர் சார்ஜ் மட்டும் தான் பண்ணிக்குவீங்க, மற்றபடி எதுவும் கிடையாதுல்ல?
ஆமாம், கிடையாது, எதுவுமே கிடையாது.
Okay brother, okay brother,
இப்போ நீங்கள் யூஏஇக்கு பண்ணீங்கன்னா 2 நாளில் டெலிவரி ஆகும்.
okay brother,
இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 to 6 நாள், 5 to 6 நாள் மினிமம் 1 kgலேருந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். ஓகே, அப்போ அங்கே ஓகே பிரதர்.
இந்தியாவுக்கு கூட 1 kg கூட.
1 கேஜா?
இப்போ ஒரு புர்கா எடுக்கிறீங்க, இது ஒரு அபாயா வேணும்னாலும் 1 kg 5 to 6 டேஸில் உங்களுக்கு இந்தியாவில் உங்கள் வீட்டில் ஹோம் டெலிவரி ஆகும்.
ஓகே பிரதர். ஆ, அப்படிங்களா?
ஆமாம் ஜி,
இது வரையும் இது யாரும் பண்ணாதீங்க, இது சவால் விட்டு சொல்கிறேன், இது நீங்கள் தாங்க பண்ணுறீங்க.
ஆமாம் ஜி, ஆமாம்.
இது உண்மையிலே சூப்பர் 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 பிரதர், பண்ணுன்னு பண்ணுறீங்கல்ல?
ஃபஸ்ட்டு நம்ம தான் பண்ணோம், பண்ணுன்ட்டு பண்ணுறோம். மக்களுக்கு வந்து இந்த Dubai cloth, made in Dubai cloth like பண்ணுறாங்க.
okay brother. ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
அது அவங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் நம்ம ஹெவியான ஒர்க் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம்.
Okay brother,
இந்த எஃபெக்ட் எடுத்து இந்த இடத்துக்கு வந்து இப்படி பண்ணியிருக்கோம். இதான் ரீசனு.
super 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 brother.
எல்லாருக்குமே இந்த அபாயா போய் சேரணுன்றதுதான் ஒரு ரீசன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ உங்க வாட்ஸ்அப் நம்பரும் பின்ன உங்களோட டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். மக்கள் வேணுங்கிறவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா நீங்க வந்து நல்ல ரேட்ல, நம்ம அஜ்மல் யூஸ் பேர் சொன்னா நல்ல ரேட்ல நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க பிரதர்.
இன்ஷா அல்லாஹ் உங்க பேர், உங்க சேனல் பேரை சொன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டே தரேன்.
அது வந்து சூப்பர் பிரதர், ரொம்ப thanks brother, ரொம்ப thanks brother.
okay. இப்போ எல்லாம் அபாயா பார்த்தோம். இப்போ ஷால்ஸ் பார்க்க போறோம்.
ஆமாம் பிரதர், ஓகே பிரதர்.
இப்போ புர்கா ஷால்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
என்ன ஜி இது இந்த எப்படி சொல்றது, இந்த ஆட்டுக்கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஈரல் இதெல்லாம் தொங்குற மாதிரி ஏகப்பட்டது இப்படி தொங்கிட்டு வச்சிருக்கீங்களா? எப்போ இது ஃபுல்லாக இதா பாருங்க இதெல்லாம்.
ஜி இன்னைக்கு கொஞ்சம் சேல்ஸு, அதனால சேல்ஸ்ல எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஓகே பிரதர். அதான் அந்த தூக்கிட்டு இருக்கா.
இன்ஷால்லா டிஸ்பிளே பண்ணிடுவோம்.
இங்க பாருங்க மக்கள், எங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த தூக்கிட்டு இருக்கு பாருங்க.
அப்படி வாங்க, அங்கே போயிடுவோம், அங்கே போயிடுவோம்.
இந்த தொங்கிட்டு வச்சிருக்கீங்களா பாய்? இந்த இருக்குது ஜி.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஷால் இருக்கு நம்மள்ட்ட, chiffon shawl இருக்கு, பனியன் கிளாத் இருக்கு, சில்க் மெட்டீரியல் இருக்கு, சில்க் கிளாத் இருக்கு.
Okay brother, okay brother. ஆஹா ஓகே ஓகே பிரதர். பிரதர்
இவ்வளோ கிளாத்ல நம்மள்ட்ட ஷால் இருக்கு.
அதான் இருக்குது, இத்தனையா இருக்கு சார்ல.
ஷால் மட்டும் தான் நான் சொல்றேன், மக்கானா ஒன்றும் சொல்லல, ஷால் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகே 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 பிரதர்.
இன்னும் மக்கானா வெரைட்டிஸ்ல நிறையா போகும்.
அப்படிங்களா?
ஆமா,
சரி சரி, உண்மையிலே நல்லா இருக்கு பிரதர். இதுதான் புது புது டிசைனாக தெரியுதுங்க. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா?
எல்லாமே. இப்போ ஒரே ஒரு ஷால் மட்டும் உங்களுக்கு மெயினாக நான் சொல்லி ஆகணும்.
ஆ சொல்லுங்க பிரதர். ஆ சொல்லுங்க பிரதர்.
இப்போ இந்த ஷால் இருக்கு பார்த்தீங்களா, வெல்வெட் ஷால்.
ஆமாம், இதுவா? இது
இப்போ பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன்.
Okay brother,
example இந்த ஒரு டிசைன் எடுத்துக்கோங்க.
ஓகே பிரதர்.
இந்த டிசைன்ல 6 கலரு, 6 கலர் அவைலபிள்.
6 கலரா? இந்த டிசைன் இல்லையா? சூப்பர் சூப்பர் பிரதர்.
6 கலர்ல 6 வகையான ஸ்டோன்ஸ் இருக்கு.
ஆஹா, அப்படிங்களா? இப்போ இது ஒரு டிசைன், அடுத்து ஒரு டிசைன் இருக்குங்களா?
அடுத்த ஒரு design.
Super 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 brother. சீப்பான ரேட்டு. அதை மட்டும் இல்லாமல் சில சில ஐட்டம் நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா?
ஆமா, அபாயா ஷால்ஸ்.
அது மாதிரி இப்போ சார்ஜுக்கு இல்லை மேலே காமிச்சாப்புலங்க மேலே.
அது மேல இப்போ நம்ம கடை திறந்ததுலேருந்து எய்ம் பண்ணிட்டோம் ஜி, கஸ்டமருக்கு நல்ல ப்ரைஸ்ல கொடுத்தாகணுன்ட்டு.
ஓகே பிரதர், உண்மை சூப்பருங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ணுறீங்க. உண்மையிலேயே அதை எதிர்பார்க்கவே இல்லை கேஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து தமிழ் பஜார் குவைத் மஸ்ஜிதுங்க. இங்கே வந்து கேட்டீங்கன்னா குவைத் மஸ்ஜித் சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட் ரோட்ல தான் நம்ம சிங்கப்பூர் ஸ்டோர் இருக்குது. கண்டிப்பாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம அபாயா யாராவது காமிச்சிருக்கோம். அடுத்து நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் அப்படியே நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
மக்கானா பார்க்க போறோம்.
மக்கானா பார்க்க போகிறோமா?
மலேசியன் மக்கானா.
அப்படிங்களா?
மக்கானா இருக்கு, மலேசியன் மக்கானா இருக்கு. மலேசியா, இந்தோனேஷியா இப்போ கண்டெய்னர் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை சுத்தமா.
சரி சரி, அதையும் பார்ப்போமா?
வாங்க.
வாங்க, காட்டுறேங்கிறப்பல ஏன் விடுவானே, வாங்க உங்க கடையை காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஜாப் எடுத்து பார்த்தோம். அப்புறம் இந்த நோஸ் பீஸ் காட்டுறீங்கல்ல, அது கொஞ்சம் காட்டுங்க.
இப்போ நோஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 part, sorry 1 part இது.
இது சிங்கிள் பார்த்து பாருங்க. Okay brother.
Single கிளாத்தில் இருக்கும் இது.
ஆ ஆமாம் பிரதர்.
இது வந்து இப்படி நார்மலாக இது பின்னாடி இது பண்ணுற மாதிரி 2 பார்ட்டு 3 பார்ட்டு எனக்கு டோட்டலாக ஃபினிஷ் ஆயிடுச்சு இன்னைக்கு சேல்ஸு.
ஓகே பிரதர். அப்படிங்களா? ஆஹா ஓகே ஓகே.
இது 4 பார்ட்டு.
4 பார்ட்டா?
4 பார்ட்னா உங்களுக்கு என்னன்னா இது ஃப்ரண்ட் சைடில் வந்துடும் க்ளோஸுக்கு.
ஓகே பிரதர்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில்.
இது ஃபுல்லாக பேக் சைடுங்களா? அப்படியே கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
இந்த பாருங்க, 1 2 3.
ஓகே பிரதர். 1 3. ஆமா.
இது வந்து பேக் சைடில் வந்துடும். கொஞ்சம் பின்னாடி ஃப்ரீயாக இது பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு இது அந்த மாதிரி உள்ள இது 4 பார்ட் இது.
ஆ இந்த மூணு மூணு ஆ ஓகே ஓகே. இது எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
ஆமாம், இது ஃப்ரண்ட்ல வர்றது ஜி, கண்ணுக்கு முன்னாடி வர்றது இப்படி வந்துடும்.
ஆமாம் பிரதர். ஓகே. ஆ okay brother.
இது வந்து பேக்கில் உள்ள 3 லேயர், 1 2 3.
ஓகே.
நான் ஃப்ரண்ட்ல உள்ளது இது
4 ஃப்ரெண்டு 4. அது சரி, இப்போ ஃபோட்டோல இருக்குதுங்க உங்கள்கிட்ட.
4 பாட்டு 2 பாட்டும் 3 பாட்டும் முடிஞ்சுச்சு.
ஆஹா ஓகே.
நீங்களே பாருங்க இங்க எவ்வளோ இதாக இருக்கு ஷாலு.
என்ன ஏங்க என்ன இது?
எல்லாம் இன்னைக்கு சேல் ஜி, எடுத்து காட்டி இது பண்ணிட்டு.
ஏங்க அது மட்டும் வாங்க, இங்க பாருங்க. என்னங்க இதான் என்ன இடம் பத்தம் வச்சிருக்கீங்களா இதெல்லாம்?
உண்மையிலே அதான் ஜி, இடம் இல்லை.
இது என்ன பிரதர்? இது ஒரு சால் தான்.
இது ஷால் தான் இதெல்லாம்.
இது சால் தானா?
இந்த ஷால்லாம் பாருங்களேன் உங்களுக்கு
இது சொன்னா நான் சூப்பரா இருக்குது இது. இந்த கோல்டு இதுல
ஜி. வீடியோவில் காட்டினா எதுவுமே காட்ட முடியாது, வந்து பார்த்தா அவ்வளோ இருக்கு, கடல் மாதிரி இருக்கும்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நான் ஐயா உங்கள்கிட்ட எப்படி சொல்றேன், இங்க உள்ள மக்களை வந்து பார்ப்பாங்கல்ல, வந்து கண்டிப்பா வந்து எடுப்பாங்க.
ஷாலு பாருங்க.
வா, நல்ல சாஃப்டா இருக்கு, நல்ல சாஃப்டா இருக்கு,
இதெல்லாம் ரொம்ப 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 சீப்பஸ்டான ரேட்டு ஜி இதெல்லாம்.
நல்ல சாஃப்டா, நல்ல சாஃப்டா இருக்கு உண்மையா.
ஆமாம் ஜி,
இது சான்ஸ்ல வருது
இருக்கிறதுல ரொம்ப சீப்பஸ்டான ஷால்னால இதுதான்.
அப்படிங்களா?
ஆனால் அதுவே இந்த குவாலிட்டியில் இருக்குன்னா பார்த்துக்குவாங்க நம்மள்ட்ட.
உண்மையிலே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க இது. துவைச்சாலும் போகாதுல்ல.
Hey there.
அதெல்லாம் போவே போகாது G.
Subscribe to my channel. And also press this bell icon.
இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3 கலர் காட்டுறான், நீங்கள் அதுலேயே பார்த்துருப்பீங்க.
ஏங்க விளாடுறீங்களா? என்னங்க இது? இதெல்லாம் என்னங்க இது? கீழே பாருங்க, இந்த இங்க தொங்க விட்டு வச்சிருக்கீங்க பாருங்க.
இங்கே இருக்கு, இதோ அங்கே,
ஆஹா உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அந்த மேல தொங்கிட்டு இருக்கு பாருங்க.
இதோ சைடில் பாருங்க, இங்கே பாருங்க மேலே.
ஆமா பிரதர், இதெல்லாம் போய் போகணும். இதுலயும் இருக்குங்களா? இதெல்லாம் வித் ஸ்டோனா பாருங்க.
ஆனால் அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணது.
இதுலேயே ஸ்டோன் ஒர்க் பண்ணது இதெல்லாம்.
ஆமாம்.
Super super super. சரி பாரு, அந்த கடை எங்க இருக்கு அப்படிங்கிறது நம்ம மக்கள் கொஞ்சம் லொக்கேஷன் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் பஜார் தேரா துபாயில் Kuwait மஸ்ஜித் ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கன்னா சிங்கப்பூர் ஹவுஸ் இருக்கும்.
Okay brother, okay brother.
சிங்கப்பூர் ஹவுஸ் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அல்மதினா சூப்பர் மார்க்கெட் இருக்குது.
ஆஹா ஓகே பிரதர்.
அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம சிங்கப்பூர் ஹவுஸ்.
சிங்கிள் வருஷம் இல்லை, அப்படியே நம்ம மக்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு உங்க வாட்ஸ்அப் நம்பர் அப்படி சொல்லுங்க.
ஆமாம்.
ஓகே பிரதர்.
050 726 3390.
அதே மாதிரி நீங்க இந்த இன்ஸ்டாவும் இந்த இது டிக்டாக் வச்சிருக்கீங்களா, அதையும் நம்ம ஐடியா எப்படி
இப்போ இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஹவுஸ் ஷாப்பிங் மால். அதே மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு மூணுத்துக்கும் ஒரே நேம் தான்.
கண்டிப்பா அதை நான் வந்து லிங்க் கொடுப்பேன். ஓகே பிரதர். டிக்டாக்கு கண்டிப்பா நான் வந்து இப்போ இன்ஸ்டால வந்து கொடி கட்டி பறக்கிறீங்க.
ஆமாம்.
உண்மையிலேயே நான் துபாய்க்கு வந்து இன்ஸ்டா ஆன் பண்ணா நீங்க தாங்க வரீங்க. அதனால தான் சரி ஓகே வந்து நம்ம மக்கள்கிட்ட இந்த கடையை காட்டுவோம். இங்க பாருங்க மக்களை, இங்க பாருங்க, நல்ல கூட்டங்க. அது இப்போ எல்லாம் வந்து வாங்கி வாங்கி போயிட்டு இருக்கு.
அன்டைம் ஆயிடுச்சுல, இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டான்.
ஆமா உண்மைதான் உண்மைதான். மாதிரி நான் 10:30 ஆயிடுச்சுங்க.
ஆமாம்
என்ன சொன்னீங்க? எல்லாம் சாப்பிட்டு போய் தூங்குற நேரத்துல இது இன்னும் ரொம்ப thanks brother.
ஆமாம். ஆ okay okay.
எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொன்னீங்க? உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க. ஓகே பிரதர்,
050 726 3390.
திரும்பி ஒருத்தர் சொல்லுங்க. Okay
050 726 3390. இப்போ இந்தியாவிலேருந்து கால் பண்ணுறீங்கன்னா +971 போட்டுட்டு 0 ஃபர்ஸ்ட்டில் உள்ள 0வை எடுத்துடணும்.
okay okay okay
எடுத்துட்டு கால் பண்ணிங்கன்னா இதாகும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்போட விசிட்டிங் கார்டு.
okay brother.
இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா நம்ம ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும் உங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
கேர் பண்ணாலும் போதுமா? அப்படி காட்டுங்க. மக்கள் அப்படியே காட்டுவாங்க. சரிங்க.
எஸ், அதே மாதிரி இந்த நம்பரும் பார்த்துக்கோங்க. சிங்கப்பூர் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் அப்படி பார்த்துக்கோங்க. இது அவங்க நம்பரு. ஓகே பாய்.
பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஷாப்.
ஆஹா, இதான் நம்ம இந்த பில்டிங்ல நம்ம கடை.
ஆமாம்.
Okay bye, thanks.
Okay.
Case, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடையில் உள்ள இதே காமிச்சிருப்போங்க. ஏன்னா இப்போ எனக்கு வந்து இன்னொரு ஐட்டம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேரீஸ், அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அதே ஒரு வீடியோ எடுப்போம். ரெண்டா சரியான க்ரோடு உண்மையிலேயே நமக்கு வந்து இந்த நேரத்தை ஒதுக்கி பிரதர் ரொம்ப ரொம்ப thanks brother.
Okay.
ரொம்ப ரொம்ப thanks brother. நேரத்தை ஒதுக்கி நமக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நின்றாலும் அவங்கள வந்து விட்டுட்டு நமக்காண்டி நம்ம வீடியோ கேட்ட ஒரே ஒரு வார்த்தைக்காண்டி வந்து நமக்காண்டி இதை எடுத்து கொடுத்தாங்க. உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சேல்ஸ் இருக்குது, ஜப்பான் சேல்ஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோ வரும், அதையும் நம்ம எடுத்து போடுவோம். எஸ், உண்மையிலேயே கண்டிப்பாக இந்த கடைக்கு மஸ்ட்டு வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பிரதர்கிட்ட கேட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அந்த 1 kg, அதாவது 1 கிலோ இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. நானே ஏகப்பட்ட வீடியோ இங்கே பேர் எடுத்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இங்கே வந்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பற்றி சொல்லியிருக்காப்ல. கண்டிப்பாக டிஸ்கஷனில் தரேன். கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் வந்து செக் பண்ணி உங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பிரதர் கண்டிப்பாக கொடுப்பீங்களா? ஓகே பாய், ரொம்ப thanks brother. S, மணி நம்ம வந்து இங்கே கரெக்டாக ஒரு 8:30 மணிக்கிட்ட வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 10:30 மணி ஆகுது. ஃபஸ்ட்டு கூட்டம் இல்லைன்னா இப்போ பாருங்க, இந்த கேஸ் கவுண்டர்லாம் பாருங்க, இப்போ பாருங்க, நான் ஆளுங்களாம் பார்த்தீங்களா, இந்த ஆளுங்களாம் வந்த மணியமாக இருக்கிறாங்க. அதனால இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு போகணும். ஏன்னா இங்கேருந்து நம்ம தமிழ் பட்சத்தில் நம்ம ரூமுக்கு போகிறது கொஞ்சம் தூரம், ரூமுக்கு போகணும். உங்களுக்கு அடுத்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ எதுவும் குறைகள் இருந்தாலும் இங்கே கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் மாற்றிக்கிறோம். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த ஆளுக்கும் ஆட்டோமேட்டிக்காக போய் சேரும். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்க. இன்னொரு புதிய சந்திப்போம். பாய் பிரதர், அப்படியே பாய் சொல்லுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.